Welcome to fehu 121 tarot. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக நம்ம நியூமராலஜி படி பார்க்கும்போது இந்த வருஷங்கிறது வந்து குஜன் தான் வந்து ரூல் பண்ணுறார். குஜன் வந்து இப்போ நீச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால அதோட பலன்கிறது வந்து ரொம்பவும் குறைச்சலாக இருக்கிறது. நமக்கு எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு வேலையிலையும் உற்சாகம் இல்லாமல் இருக்கிறது, செஞ்சா போகிறது பண்ணினா போகிறது அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு நமக்குள்ளே வருது. அதே சமயத்தில் குடும்பத்தில் சச்சரவு வருது, ஒத்துமை இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் ஒருத்தரோட ஒருத்தருக்கு அண்ணன் தம்பிகளுக்கு நடுவில், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் கருத்து வேற்றுமை நிறையா வருது, அந்த பேச்சு பேச்சு வருது, கேஸ் எல்லாம் நமக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பு வருது, இல்லைன்னா கேஸு வந்து ரொம்ப நாள் இழுத்தடிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறையா நம்மளால் பார்க்க முடியுது. அதில் இந்த ஏப்ரல் மாதத்தை பற்றி நம்ம பார்த்தோன்னா ஏப்ரல் மாதம் ரூல் பண்ணுறார் ராகு. அதனால என்ன ஆறுது, நமக்குள்ள வந்து ஒரு பண்ணணுங்கிற ஒரு துடித்துடிப்பு வருது. ஆனால் அந்த துடித்துடிப்பு காரிய ரூபத்தில் பண்ண முடியாமல் போகும்போது ஒரு டிப்ரெஷன், மனசுக்கு பிடிக்காத இருக்கிறது, இந்த மாதிரி ஜென்ரலாக இருந்துன்னு இருக்கு. சில பேருக்கு வந்து காரியங்கள் ஆக மாட்டேங்கிறதுன்னு குறுக்கு வழியில் போகிறதுக்கு கூட மனசு போகிறது, யாராவது கூட்டாளி சேர்ந்துண்டி வாழ தப்பு வழியில் நடத்துறதுக்கு பார்க்கறது, அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குது. அதனால நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் முழுக்க கூட துர்க்கைக்கு நீங்கள் வந்து துர்கா சப்தசதியை படிக்கிறதுனால உங்களால் வந்து இந்த ப்ராப்ளம்லேருந்து உங்களால் முன்னுக்கு வர முடியும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா இந்த மாதம் வந்து இந்த டேரோ கார்டு பரமாக பார்த்தோன்னா 2 of wands, 3 of wands, 4 of wands, இந்த 3 கார்டு தான் நமக்கு வந்து மெயினாக இருந்துன்னு இருக்கு. 10ஆம் தேதி வரைக்கும் 2 ஆஃப் வான்ஸோட பவர் நிறையா இருக்கும். நம்ம மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், நம்ம மற்றவா மாதிரி இல்லையே, நம்மளால் மற்றவா மாதிரி பண்ண முடியலையே, நமக்கு இத்தனை பொறுமை இல்லாமல் இருக்கே, நிறையா ஆசைப்படுறோம், எதுவும் நடக்க மாட்டேங்கிறது, வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும்னு ட்ரை பண்ணின்னு இருக்கோம், அதில் நடக்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது. 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் 3 ஆஃப் வான்ஸ் இருக்கிறதுனால அப்போ உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வருது, மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய அந்த சக்தியும் வருது, பண்ணுறதுக்கு வேண்டிய கிரவுண்டு ஒர்க்கும் பண்ணிக்கிறது, நீங்கள் அதில் முயற்சி செய்கிறது, முயற்சிக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கிறது. 20லேருந்து ஏப்ரல் கடைசி வரைக்கும் 4 ஆஃப் வான்ஸ் வருதுனால சாதிச்சுடுறது, மேனிஃபெஸ்ட் பண்ணிடுறது, அதில் ஒரு செலப்ரேஷன் வருது, சந்தோஷம் வருது. நீங்கள் என்ன ரொம்ப நாளாக பண்ணணும்னு இருந்தீங்களோ அந்த காரியத்தெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக பண்ண முடியுது. இந்த மாதிரி எனர்ஜிஸ் எல்லாம் நமக்கு தெரியுது.
இப்போ வந்து அசண்டன்ட் வைஸாக உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி என்பர்களுக்கு கெரீர் அண்ட் ஃபினான்ஸில் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கு கார்டு பிரின்ஸ் ஆஃப் கப்ஸு. இது என்ன சொல்கிறதுனா, ஏதோ ஒரு புது நியூஸ் வருது. நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அழைப்பு வருது, உங்களுக்கு ஜாப் லெட்டர் வருது. லோனுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா லோன் சேங்ஷன் ஆயிடுதுன்னு உங்களுக்கு லெட்டர் வருது, ஃபோன் கால் வருது, மெயில் வருது. இந்த மாதிரி எல்லாம் பண விஷயத்தில், கெரியர் விஷயத்தில் ஒரு சுபவார்த்தை உங்களால் கேட்கறதுக்கு முடியும். உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தோன்னா வந்திருக்கு கார்டு நைன் ஆஃப் கப்ஸ். ரொம்பவும் நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ உங்கள் சார்ந்தவாளும் உங்ககிட்ட அவ்வளவே அன்பாக இருக்கிறது, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, குடும்பத்துக்கு வேண்டியதெல்லாம் உங்களால் பண்ண முடியுது, குடும்பத்தோட சப்போர்ட்டு கிடைக்கிறது, ஒரு சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை இந்த கார்டு உங்களுக்கு காட்டுறது. உங்களோட லக்கு எப்படி, ஜென்ரல் லக் எப்படி இருக்கும் இந்த மாதம்னு பார்த்தோன்னா வந்திருக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். ரொம்ப நல்ல கார்டு. ஆனால் உங்களோட மனசு வந்து பல பழசெல்லாம் யோசிச்சு அப்போ எவ்வளோ நான் இருந்தேன் அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு அதுபடி இப்போ நீங்கள் பண்ணிக்கிறது, பல நாளாக விட்டு போனது, முந்தி எப்போவோ ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடியாமல் போய் விட்டு போனதெல்லாம் கூட இப்போ அனுகூலமாக வருது. உங்களோட சின்ன வயசு நண்பர்கள் உங்களோட திருப்பி சேர்றது, அவளோட சேர்ந்துட்டு நீங்கள் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா அவளால் உங்களுக்கு ஏதோ நன்மை ஏற்படுறது. மொத்தத்தில் நம்ம பார்த்தோன்னா மேஷராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் பார்த்தோன்னா வந்திருக்கு கார்டு டவர். இது என்ன சொல்கிறதுனா, ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகிறது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள். அது உங்கள் கையிலேயே இல்லாத விஷயமா இருக்கலாம். ஜாபில் வந்து உங்களை உங்கள் ஜாப்பு போயிடுறது, அல்லது ஜாபுலேன்னு உங்களை நீக்கிடுறது, பிஸ்னஸில் நஷ்டம் வந்துடுறது, பார்ட்னர்கள் ஏமாத்திடுறது, இந்த மாதிரி, அல்லது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பணத்தில் ஏதோ பெரிய நஷ்டம் ஏற்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தெரியுது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நீங்கள் விஷயங்களை டேக்கிள் பண்ணணும். உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்திருக்கு கார்டு ஃபைவ் ஆஃப் பென்டக்கல்ஸு. ஆனால் ரிவர்ஸில் வந்திருக்கு, விட்டு போயிடுத்து, கை நழுவி போயிடுத்து, இனிமே என்னோட நபரோட என்னால் சேரவே முடியாது அப்படின்னு நினச்சின்னு இருந்த இடத்துல கூட திரும்பவும் உங்கள் பிரார்த்தனைகள்னால, நீங்கள் முயற்சிக்கிறதுனால உங்கள் நபரோட திருப்பி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது, பேச முடியுது. அந்த மாதிரி ஒரு நல்ல எனர்ஜிஸ் தெரியுது. உங்களோட ஜென்ரல் லக்கு எப்படி இருக்கும் இந்த மாதங்கிறதுக்கு ஒரு கார்டு எடுக்கலாம். வந்திருக்கு பிரின்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸு. விஷயங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் கோல போயின்னு இருக்கும். எதுவும் பெரிய அதிருஷ்டம் அடிச்சதுன்னு இல்லை, ஏதோ விஷயங்கள் முன்னுக்கு போயின்னு இருக்கு, நடந்துன்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியுது. இப்போ மிதுனராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுனராசி என்பர்களுக்கு கெரியர் அண்ட் ஃபினான்ஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு கார்டு எடுக்கலாம். உங்களுக்கு வந்திருக்கு செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ். பொறுமையை சோதிக்கிறது. எவ்வளோ பண்ணினாலும், எத்தனை நீங்கள் டேலண்ட்டை போட்டு பண்ணினாலும் மெச்சிக்கிறவா இல்லாமல் இருக்கிறது. வியாபாரத்தில் பண்ணுற முயற்சிகளுக்கெல்லாம் உடனே கைக்கூடி வராமல் இருக்கிறது. வரவேண்டிய பணம் லேசில் வராத உங்களை படுத்துறது. கடன்கள் எல்லாம் உங்களுக்கு இது வராமல் கொடுக்க வேண்டியவா தள்ளி போட்டுட்டே போகிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியுது. ஜாபுக்காகலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்கடா, தள்ளி தள்ளி போயிண்டு அவாக்கிட்டேன் ரெஸ்பான்ஸ் வராமல் இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம பார்த்தோன்னா வந்திருக்கு கார்டு கிங் ஆஃப் பென்டக்கல்ஸு. அதில் கெரியர் வைஸ் அப்படி இருந்தால் கூட உங்கள் இல்லற வாழ்க்கையிலாகட்டும், உங்கள் லவ் லைஃப்பில் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும். உங்கள் நபர் வந்து உங்கள் மனசுக்கு அனுகூலமாக இருக்கிறது, சப்போர்ட்டாக இருக்கிறது, ஃபேமிலியோட சப்போர்ட் இருக்கிறது, அங்கே நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியுது. ஜென்ரல் லக் எப்படி இருக்கும் உங்களுக்குன்னு பார்க்கலாம். வந்திருக்கு டெவில். இது என்ன சொல்கிறதுனா, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் நீங்கள் வந்து ஆசைப்பட்டுண்டு போய் ஒரு ட்ராப்பில் உழுந்துடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. பல பேர் உங்களை ஏமாத்த பார்க்கறது, அல்லது நீங்களே எதையோ ஆசைப்பட்டுண்டு ஒரு சரியான வழியில் போகாமல் நஷ்டம் அடையிறதோ இல்லைன்னா ட்ராப் ஆயிடுறதோ அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு சிக்ஸ் ஆஃப் சோர்டு. பல நாளாக டிரான்ஸ்ஃபருக்காக நீங்கள் காத்துன்னு இருந்தாலோ, வெளியூரில் இருக்கீங்க, திரும்பவும் குடும்பத்தோட சேர்ந்துடணும்னு நீங்கள் எதிர்பார்த்துன்னு இருந்தாலோ இது ரொம்பவும் நல்ல உகுந்த சமயம். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகவோ வேற ஊரில் ஜாப் கிடைக்கிறதுக்கோ கூட நிறையா வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தோன்னா வந்திருக்கு த்ரீ ஆஃப் கப்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு செலப்ரேஷன், ஒரு ஆனந்தம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துன்னு நீங்கள் பார்ட்டி பண்ணுறது, ஈவெண்ட்டில் போகிறது, ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது, குடும்பத்தோட நீங்கள் ஒரு செலப்ரேஷனோட இருக்கிறது, ஊர்லேருந்து சொந்தக்காரெல்லாம் வர்றது, அது உங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி கொடுக்கறது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் தெரியுது.
ஜென்ரலாக உங்களோட லக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா வந்திருக்கு ஃபோர் ஆஃப் சோர்டு. உங்களோட மனசில் வந்து இன்னும் நான் முன்னுக்கு வரணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி என்னோட லக்கை நான் வளர்த்துக்க முடியும், அந்த ஒரு மாதிரி ஒரு மன போராட்டம் உங்களுக்கு தெரியும். எப்படியாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு அதுலேயே நீங்கள் முழு மூச்சாக இருக்கிறது, யோசிக்கிறது, அதில் உங்களுக்கு ஒரு நல்ல வழியும் காண வர்றது, இந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. சிம்மராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு செவன் ஆஃப் சோர்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஏமாந்து போயிடுறது, உங்கள் கீழே வேலை செய்யறவா உங்களை ஏமாத்த பார்க்கறது, உங்களோட சுப்பீரியர்ஸ் கிட்டேன்னு உங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு கிடைக்காத இருக்கிறது, உங்களோட பொருட்கள் நஷ்டமாறுது, உங்களோட பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வராத பார்க்கறது, உங்களை மற்றவா ஏமாத்துறது, நஷ்டம் அடைஞ்சு போகிறது, அந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. ஏமாறப்படக்கூட எனர்ஜிஸ் தெரியுது. ஜாக்கிரதையாக ரொம்பவும் ஒரு விழிப்போட நீங்கள் இருக்கணும். அதே சமயத்தில் உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை நம்ம பார்த்தோன்னா வந்திருக்கு ஃபோர் ஆஃப் வான்ஸு. பல நாளாக கல்யாணமாகாத தட்டி போயின்னு இருக்கிறவாளுக்கு இந்த மாதம் கல்யாணம் கூடி வருது, கல்யாண பேச்சு நடக்கிறது, என்கேஜ்மெண்ட் நடக்கிறது, சில பேருக்கு கல்யாணமே நடந்து விடுறது, அல்லது வீட்டில் பேபி ஷவர் ஆறுறது, நீங்கள் ஹவுஸ் வார்மிங் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்பவும் நல்ல ஈவெண்ட்ஸுகள் தெரியுது. உங்களோட ஜென்ரல் லக்கை நம்ம பார்த்தோன்னா வந்திருக்கு த்ரீ ஆஃப் வான்ஸு. பல நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாத விஷயத்தை உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுது, எத்தனையோ சாதிக்க முடியுது, பல விஷயங்கள் கைகூடி வருது தெரியுது. ஆனால் கூட ஒரு பக்கத்தில் ஏமாத்தரவாளோ நம்ம ஏமாறப்படவோ நமக்கு எனர்ஜிஸ் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலேயும் கூட ஒரு கண்காணிப்போடு இருக்கிறது உங்களுக்கு மிகவும் அவசியம். இப்போ கன்னிராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு பிரின்சஸ் ஆஃப் கப்ஸு. இந்த கார்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸை கொண்டு வருது, நல்ல ஜாப் கிடைக்கிறது, புது இன்வெஸ்ட்மெண்ட்டோட வியாபாரம் ஆரம்பிக்க முடிகிறது, உங்களுக்கு அசோசியேட்ஸ் கிடைக்கிறது, அந்த மாதிரி நல்ல எனர்ஜிஸை இந்த கார்டு சொல்கிறது. உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தோன்னா வந்திருக்கு ஹை ப்ரீஸ்ட்ரெஸ்ஸு, ஆனால் ரிவர்ஸில் வந்திருக்கு. இது என்ன சொல்கிறதுனா நீங்கள் வந்து உங்களோட மற்றவாளோட பேச்சு கேட்காத நீங்கள் வந்து யாரோட காதல்லையாவது இருக்கிறது, இது உனக்கு சரிப்பட்டது இல்லை வேண்டான்னு சொன்னால் கூட நீங்கள் கேட்காத ஒரு பிடிவாதத்தோட இருக்கிறது, உங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு அவ உகுந்தவா இல்லைன்னு எவ்வளோ எடுத்து சொன்னா கூட உங்கள் மனசில் பதியாமல் இருக்கிறது, அந்த மாதிரி எனர்ஜிஸு தெரியுது. உங்களோட ஜென்ரல் லக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்திருக்கு கார்டு பிரின்சஸ் ஆஃப் வாண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வேகம் தெரியும், எல்லா விஷயத்துலேயும் பண்ணணுங்கிற மனசு இருக்கும். எல்லா விஷயமும் கைகூடி கூட வரும். ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு த்ரீ ஆஃப் சோர்டு. ஏதோ ஒரு மனசுக்கு பிடிக்காத விஷயம் நடக்கிறது. உங்கள் கூட வேலை பண்ணுறவா உங்களுக்கு அனுகூலமாக இல்லாத உங்களை பற்றி புறம் பேசுறது, உங்களுக்கு பின்னால் வேலை பண்ணுறது, வியாபாரத்தில் உங்களோட காம்படிட்டர்ஸ்னால நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்படுறது, பண நஷ்டம் ஏற்படுறது, இதெல்லாம் உங்கள் மனசுக்கு பிடிக்காத ஒரு எனர்ஜிஸுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு தெரியுது. உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்திருக்கு எயிட் ஆஃப் வாண்ட்ஸு. ஒரு வேகம், எப்படியாவது நான் பண்ணியே தீரணும், என்னோட நபருக்கு நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உங்களோட மனசில் தோன்றது, அல்லது உங்கள் காதலை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு துடித்துடிப்பு உங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. கொஞ்சம் நிதானமாக போகிறது உங்களுக்கு நல்லது. உங்களோட ஜென்ரல் லக்கை பார்த்தோன்னா எயிட் ஆஃப் கப்ஸு. ஆனால் இந்த எதுவுமே சரியாக நடக்காததுனால, அனுகூலமாக இல்லாததுனால மனசில் ஒரு விரக்தி வந்துடுறது. இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எங்கேயான போயிடலாம், கொஞ்ச நாள் தூரக்க இருக்கலாம், எதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்க மாட்டேங்கிறது, இங்கே இருந்துட்டு என்ன பிரயோஜனம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் உங்கள் மனசுக்குள்ளே வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு ஜட்ஜ்மெண்ட்டு. நீங்கள் வந்து உங்கள் ஜாபில் ஆகட்டும் பிஸ்னஸில் ஆகட்டும் உங்கள் மனசுக்கு தோணினது தான் கரெக்டுன்னு படுறது, மற்றவாளை பற்றி நீங்கள் ஜட்ஜ்மெண்டெல்லாம் இருக்கிறது, அதனால எவ்வளோ எடுத்து சொன்னாலும் உங்கள் மனசு மாறாமல் இருக்கிறது, அதனால பல சண்டை சச்சரவுகள் வருது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது, பலவந்தமாக நீங்கள் வந்து கோ பை the ஃப்ளோன்னு இருக்க வேண்டி வருது, அந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம பார்த்தோன்னா வந்திருக்கு கார்டு நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல கார்டு. உங்கள் நபர்கிட்டேன்னு உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கிறது, அன்பு கிடைக்கிறது, அவ உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, இல்லற வாழ்க்கையில் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் எல்லாம் போயிடுறது.
நீங்கள் வந்து பண்ணின உங்கள் நபர் மேலே காட்டின பாசம் எவ்வளோ இருந்ததோ, அஃபெக்ஷன் லவ் எவ்வளோ இருந்ததோ அது உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கிறது. அந்த மாதிரி நல்ல எனர்ஜிஸை இது சொல்கிறது. அப்படியே உங்கள் லக் எப்படி இருக்கும் இந்த மாதம்னு பார்க்கலாம். வந்திருக்கு ஸ்ட்ரென்த்து. உங்கள் மனதைரியத்தினால, உங்களோட விடாமுயற்சியினால, உங்களோட மனசில் ஏற்படுற பாவங்கள்னால உங்களால் இந்த மாதத்தை ரொம்ப அனுகூலமாக உங்களால் அமைச்சிக்க முடியும். அது இல்லற வாழ்க்கையாகவும் இருக்கலாம், உங்களோட கெரியராகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு துணிச்சலோட, ஒரு மன ஸ்ட்ரென்த்தோட எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு அனுகூலமாக உங்களால் பண்ணிக்க முடியும்னு இந்த கார்டு நமக்கு சொல்கிறது. இப்போ தனுர் ராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு ஏஸ் ஆஃப் கப்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல கார்டு. உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, எதிர்பார்க்காத லாபங்கள் வருது, வியாபாரம் அமோகமாக நடக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின இடத்துலலாம் உங்களுக்கு எதிர்பார்த்ததோட நிறையா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, பொருளாதாரங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பணம் வருது. அந்த மாதிரி ரொம்பவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் காதல் வாழ்க்கையில் பார்த்தோன்னா வந்திருக்கு நைன் ஆஃப் சோர்டு. மனசுக்குள்ள ஒரு பயம், உங்கள் நபர் உங்களை விட்டு விட்டு போயிடுவாரோ, அவளுக்கு வேற யாரோடையாவது ரிலேஷன் இருக்கோ, நான் வந்து ஏமாந்து போறேனோ, அந்த மாதிரி பயங்கள் எல்லாம் உங்கள் மனசில் தோணும். அது ஒரு சந்தேகம், ஒரு பயம் மட்டும்தான். நிஜத்தில் அப்படி இல்லை. நீங்கள் உங்களோட நபரை நல்லபடியாகவே நம்பலாம். அதுக்கப்புறம் உங்கள் ஜென்ரல் லக்குங்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வந்திருக்கு ஃபைவ் ஆஃப் வான்ஸ். மனசில் ஒரு இரிட்டேஷன் இருக்கிறது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது சுமூகமாக நடக்காத ஏதோ ஒரு ஸ்டாப் உங்களுக்கு ஏற்படுறது. அதனால ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா நீங்கள் முடிய திறந்து முடிய திறந்துட்டு போக வேண்டி வருது. அந்த எல்லாமே ஒரு காம்ப்ளிகேட்டடாக என்டாங்கிள்டாக இருக்கிறது. அதுலேன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் வெளியில் வர வேண்டி வருது. அந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு கிங் ஆஃப் கப்ஸு. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஜாப் இருக்கிறது, பிஸ்னஸ் இருக்கிறது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவா இருக்கிறது, ஒர்க் அட்மாஸ்ஃபியர் இருக்கிறது. பல நாளாக உங்கள் ட்ரீம் ஜாபுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அது இப்போ கிடைக்கிறது. அந்த மாதிரி நல்ல எனர்ஜி சொல்கிறது. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்திருக்கு கார்டு டூ ஆஃப் சோர்டு. நீங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு குழப்பத்தில் யாரை நான் வந்து என்னோட லைஃபில் பார்ட்னராக பண்ணிக்கிறது, யாரை தேர்ந்தெடுக்கிறது, ரெண்டு பேரும் உங்களை ப்ரப்போஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, அதில் யாரை தேர்ந்தெடுத்துக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. அதை பற்றி ரொம்ப யோசிக்கிறது, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, அந்த மாதிரி எனர்ஜிஸ் இது சொல்கிறது. உங்களோட ஜென்ரல் லக்கை பார்த்தோன்னா வந்திருக்கு மெஜிஷியன். பல நாளாக பண்ண முடியாத வேலைகள் இப்போ நல்லபடியாக நடக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்காத கைக்கூடி வருது. உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வெற்றி கிடைக்கிறது. அந்த மாதிரி அமோகமான மாதம் இது. இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு குவீன் ஆஃப் சோர்டு. பல நாளாக நடக்காத விஷயங்கள் எல்லாம் உங்களால் இப்போ எடுத்து வச்சுட்டு பண்ண முடியுது. உங்கள் எதிரிகளெல்லாம் அடக்க முடியுது. அவ பண்ணின அந்த ப்ராப்ளம் எது அவ கொடுத்துட்டு இருந்தாலோ அது எல்லாத்தையும் உங்களால் கட் பண்ண முடிஞ்சுடுறது. நல்ல ஒரு ஜாப் பொசிஷனுக்கு உங்களால் வர முடியுது. அந்த மாதிரி எனர்ஜிஸ் எல்லாம் இது காட்டுறது. நீங்கள் எல்லாரையும் அடக்கி ஆழறதுக்கு நிறைய நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்திருக்கு டூ ஆஃப் பென்டக்கல்ஸ். ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால உங்கள் காதல் வாழ்க்கை மேலே அவ்வளோ உங்களால் டைம் கொடுக்க முடியாத போகிறது. குடும்பத்துக்கு டைம் நிறையா கொடுக்க முடியாத இருக்கிறது. அதனால சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருது, மனஸ்தாபங்கள் ஏற்படுறது. அந்த மாதிரி எனர்ஜிஸ் காட்டுறது. உங்களோட ஜென்ரல் லக்கு பார்த்தோன்னா வந்திருக்கு செவன் ஆஃப் கப்ஸு. ஆனால் ரிவர்ஸில் வந்திருக்கு. இது என்ன சொல்கிறதுனா கை நழுவி போயிடுத்துன்னு நினச்சிருந்த விஷயம் இல்லை உங்களுக்கு அனுகூலமாக இப்போ வருது. நீங்கள் வந்து அதை பற்றி இன்னும் வேஸ்ட்டுன்னு விட்டு விட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தெரியுது. இப்போது மீனராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்கள் கெரியர் அண்ட் ஃபினான்ஸில் வந்திருக்கு கார்டு சேரியட்டு. ஒரு ஸ்டாக்னேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வருது. பல நாளாக ஜாப் இல்லாதவாளுக்கு ஜாப் கிடைக்கிறது. நல்ல பொசிஷனுக்காக ஏம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அந்த பொசிஷன் கிடைக்கிறது. பிஸ்னஸ் திறக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு வெளியூரில் வெளிநாட்டில் ஜாபுக்கு போக முடியுது. அந்த மாதிரி நல்ல எனர்ஜிஸ் தெரியுது. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தோன்னா வந்திருக்கு கார்டு ஃபைவ் ஆஃப் கப்ஸு. உங்களோட மனசில் வந்து சகலமும் உங்களை விட்டு விட்டு போயிட்டா மாதிரி, எதுவுமே எனக்கு இல்லாத மாதிரி, நீங்கள் தனிச்சு போயிட்டா மாதிரி, உங்களோட நபர்கிட்டேன்னு உங்களுக்கு வேண்டிய ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்காத மாதிரி, அன்பு உங்களுக்கு கிடைக்காத மாதிரி, நீங்கள் காட்டுற அவ்வளோ ரெசிப்ரகேட் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் லக்கு பார்த்தோன்னா டென் ஆஃப் கப்ஸ். இதெல்லாம் இருந்தால் கூட குடும்பத்தோட சப்போர்ட்டு நிறையா கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது, ஒரு நல்ல ஹாப்பினஸ் இருக்கிறது. பல நாளாக வீடோ மனையோ வாங்கணும்னு இருந்தவாளுக்கு வாங்கக்கூடிய டைம் இப்போ வருது. அந்த மாதிரி நல்ல எனர்ஜிஸ் தெரியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.